இமாம் இப்னுல் கையும் சகோதரர்களே ரஹிமஹுல்லா மிக சிறந்த ஒரு ஆன்மீக உளவியல், இஸ்லாமிய ஆன்மீக உளவியலின் முன்னோடிகளில் ஒருவராக இருக்கிறார். Islamic spiritual psychology யை பற்றி நிறைய விஷயங்களை அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. குரான் மற்றும் சுன்னாவை அடிப்படையாக கொண்டு மனிதனுடைய உள்ளார்ந்த போராட்டங்களுக்கு ஒரு அமைப்பு முறையை, ஒரு ஃப்ரேம் ஒர்க்கே கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லலாம் அவங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உளவியல் வந்து ம உள்ளத்தை, அதாவது மன மனத்தை பற்றி பேசுகிறது, உடலை பற்றி பேசு பேசுகிறது. ஆனால் இமாம் இப்னுல் கையும் அவர்கள் நப்சை பற்றி பேசுறாங்க, உள்ளத்தை பற்றி பேசுறாங்க. ஸோ வந்து அவங்களுடைய அந்த ஒர்க் வந்து மாஷா அல்லாஹ் அவ்வளவு பலனுள்ள ஒர்க்காக இருக்கு. அவர்கள் வந்து மனிதன் குறித்த பார்வையை பற்றி பேசும்போது மனுஷன் வந்து பின் வரக்கூடிய அங்கங்களாக அங்கல அங்கங்களால ஆனவனாக இருக்கிறான் என்று சொல்றார். கல்பு, இதயம், ஈமான் நிறைந்த ஒரு ஆன்மீக மயம் என்று சொல்லலாம் இதை. ரூஹ், அல்லாவுடன் அல்லாவுடைய ஒரு சிறந்த படைப்பு இந்த ரூஹ் என்பது. மேலும் அக்குல், அறிவு, புத்தி என்று சொல்லுவாங்க, சிந்தனை ஆற்றல். ஆஹ் ஆனால் வஹி இல்லாமல் இது பூர்ணமாகாது இந்த அக்குல் என்பது. அடுத்து நப்சு, குரானில சொன்ன மூன்று நிலைகளை பத்தி பேசியிருக்கிறாங்க. நப்சுல் அம்மாரா, தீமையை உத்தரிக்கக்கூடிய ஆன்மா. அந்நப்சுல் லவ்வாமா, தன்னைத்தானே கண்டிக்கக்கூடிய ஆன்மா. அந்நப்சுல் முத்துமைன்னா, அமைதி பெற்ற ஆன்மா. இது ஒரு உளவியல் மாதிரி போலதான், ஒரு ஃப்ரேம் ஒர்க். இதயமும் அடுத்தது ரூஹும் ஆசைக்கும் வழிகாட்டலுக்கும் இடையே போராடுகின்றன என்பதை நிறையவே விளக்கியிருக்கிறாங்க. அடுத்தது அவங்களுடைய இகாசத்துல் லஹ்ஃபான்ல, மதாரிஜ் சாலிஹின்ல, ஜவாபுல் காஃபி போன்ற நூல்கள்ல உள்ளம் சார்ந்த நோய்களை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறாங்க. ஹசது, பொறாமையை பற்றி பேசியிருக்கிறாங்க, கிபுரை பற்றி பேசியிருக்கிறாங்க, ஷஹ்வாவை பற்றி பேசியிருக்கிறாங்க, இச்சைகள் அதாவது. அடுத்து ஹுசுன் பற்றி பேசியிருக்கிறாங்க, துக்கம், மனசோர்வு. அடுத்து வஹும் பற்றி பேசியிருக்கிறாங்க, அவதூறான எண்ணங்கள், வஸ்வாஸ். இவைகளை அவங்க வந்து வெறும் பாவங்களாக மட்டும் இல்லாம உள்ளார்ந்த உளவியல் நிலைகளாக எடுத்துரைக்கிறாங்க. அடுத்தது உள்ளத்திற்கான நப்சுக்கான சிகிச்சை என்று பார்க்கும்போது இஸ்லாமிய உளவியல் சிகிச்சை என்று சொல்லலாம். திக்கர் ஆகட்டும், மன அழுத்தத்திற்கான அமைதியை தருது. சலாஹ், அதாவது ஆன்மீக நிலைத்தன்மை இது. தவக்குல், கவலையுடைய மிகப்பெரிய மருந்து இந்த தவக்குல் என்பது. அடுத்து சபுர் மற்றும் சுகர், பொறுமை மற்றும் நன்றி உணர்வு, உணர்ச்சி கட்டுப்பாடுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. மேலும் தௌபா, அதாவது மன்னிப்பு கேட்டுதல், குற்ற உணர்விலிருந்து விடுதலை பெறுவதற்கு. ஸோ பாவங்களே அவர் ஆஹ் இதயத்துக்கான ஒரு நஞ்சு என்று சொல்றாங்க. கீழ்ப்படிதல், அல்லாஹ்வுக்கு ஒபீடியன்ஸா இருப்பது தான் என்னது, வெற்றிக்கான ஒரு வழியாக இருக்கு. அடுத்து மனிதனுடைய ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்று மதாரிஜ் சாலிக்கின்ல சொல்றாங்க. மூன்று முக்கிய உந்துதல்களை சொல்றாங்க. முதலாவது மஹப்பா, அல்லாஹ்வின் மீதான ஒரு அன்பு, இது ஒரு வலுவான ஒரு ஊக்கம். அடுத்து ரஜா, நம்பிக்கை வைப்பது, எதிர்பார்ப்பது, இதயத்தை உயர்த்தும் ஒரு இறகு என்றே சொல்லலாம். அது பயம், அதாவது ஹவுஃப் என்று சொல்லுவாங்க, சமநிலை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு இறகு இது.
அடுத்தது இன்றைய உளவியலோடு தொடர்பு பார்த்தீங்கன்னா மைண்ட் அண்ட் பாடி பற்றி தான் இன்றைய உளவுகள் உளவியல் பேசுது. ஆனால் ரூஹை பற்றியும் உள்ளத்தை பற்றியும் அதிகமாகவே பேசியிருக்கிறாங்க இமாம் இப்னுல் கையும் என்பது. ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், திக்ர், தவக்குல், இதுதான் சிகிச்சை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு. டிப்ரெஷன் ஆகட்டும், இதற்கான சிகிச்சை சபுரு, நம்பிக்கை வைப்பது அல்லாவின் மீது, குர்ஆனை ஓதுதல், இதெல்லாம் டிப்ரெஷனுக்கான மெடிசன். அடுத்தது வந்து ஒரு கம்ப்ளீட் ஃப்ரேம் ஒர்க்கை இவங்க தராங்க. இதுல வந்து ஆன்மீகம், உணர்வு, நடத்தை அனைத்தும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ளது.